திண்டுக்கல் நகரம் கடந்த சில நாட்களாக கொலைச் சம்பவங்களால் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ச்சியாக நடந்த இரவோடி தாக்குதல்கள் மற்றும் கொலைகளால் நகர மக்கள் மத்தியில் அச்சமும் சீர்குலைச்சலும் உருவாகியுள்ளது. குறிப்பாக இரண்டு பிரபல ரவுடிகள் மற்றும் அரசியல் தொடர்புடையவர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்களின் பின்னணியில் இன்று திமுக நிர்வாகி கொலை வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான ரவுடி ரிச்சர்ட் சச்சினின் கைது பரபரப்பை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் நகரின் முக்கிய பகுதிகளில் ஒன்றான பேருந்து நிலையத்திலிருந்து திமுக நிர்வாகி பட்டறை சரவணன் கொலை வழக்கில் தொடர்புடைய இர்பான் மற்றும் அவரது நண்பர் முகமது அப்துல்லா இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது மர்ம நபர்கள் இருவரையும் சுற்றி வளைத்து இர்பானின் தலையை வெட்டிச் சிதைத்து கொலை செய்தனர். முகமது அப்துல்லா படுகாயத்துடன் தப்பியதால் சம்பவத்தின் சில முக்கிய விவரங்கள் வெளிச்சத்துக்கு வந்தன. இதனால் திண்டுக்கல் நகரத்தில் பொது பாதுகாப்பு கேள்விக்குறியாகியது. அங்கு பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டாலும் தொடர்ந்து பல கொலை சம்பவங்கள் நடந்ததால் போலீசார் கடுமையாக நடவடிக்கை எடுக்க தீர்மானித்தனர். முக்கிய குற்றவாளியான ரவுடி ரிச்சர்ட் சச்சினை காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் அவர் பஞ்சப்பட்டி பகுதியில் பதுங்கியிருந்ததாக தகவல் கிடைத்தது. போலீசார் அவரை பிடிக்க முயற்சித்த போது சச்சின் தப்பிக்க முயற்சித்து காவல்துறையினரை தாக்க முயன்றார். இதனால் திண்டுக்கல் நகர் காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாசலபதி துப்பாக்கியால் சச்சினின் காலில் சுட்டனர். சச்சின் படுகாயம் அடைந்த நிலையில் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் திண்டுக்கல்லில் கடந்த சில நாட்களில் மட்டும் 4 கொலை சம்பவங்கள் நடந்தது பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முக்கியமாக கொடைக்கானல் மற்றும் பேகம்பூர் பகுதிகளில் பிரபல ரவுடிகள் கொல்லப்பட்ட சம்பவம் திண்டுக்கல் நகரின் சட்ட பாதுகாப்பு நிலைமையை கேள்விக்குட்படுத்தியது. பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பான அச்சம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. இதற்கிடையில் ரவுடி கும்பல்களுக்கிடையே பழி வாங்கும் போராட்டம் தீவிரம் அடைந்தது. கைதான சச்சினிடம் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை வெளிக்கொணர அனுமதித்தனர். ஆனால் அந்த ஆயுதங்களால் அவர் மீண்டும் தாக்குதலில் ஈடுபட முயன்றதும் போலீசார் தற்காப்புக்காக அவரது காலில் சுட்டனர். இதற்குப் பிறகு அவரை மருத்துவமனையில் சேர்த்து தொடர்ந்து விசாரணை செய்யப்பட்டது. திண்டுக்கல்லில் நிகழ்ந்த இந்த தொடர்ச்சியான கொலை மற்றும் துப்பாக்கி சம்பவங்களால் பொதுமக்கள் மனதில் அதிகமான அச்சம் ஏற்படுத்தப்பட்டாலும் காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் நன்மதிப்பு பெற்றன. போலீசார் தீவிரமாக எடுக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளால் தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்ட அடுத்த கொலைகள் தவிர்க்கப்பட்டன. அதே சமயத்தில் பல முக்கிய ரவுடிகள் மற்றும் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதோடு மேலும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக காவல்துறை உறுதியளித்துள்ளது. ரவுடிகள் கோர்ட்டில் சரணடைந்ததும் திண்டுக்கல் மக்கள் தங்களின் பாதுகாப்பை மீண்டும் நம்பத் தொடங்கியுள்ளனர்.